ஹாய் சார், உங்கள் பேர் சார்?
வணக்கம். வணக்கம். என் பேர் வினோத்.
எங்கேருந்து வரீங்க?
நம்ம இங்கே இந்த மையனூர் பகுதி பைரோட்.
இப்போ மெட்ராஸில் வந்து ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்குல்ல சார், தூய்மை பணியாளர்கள் வச்சு, அதை பற்றி உங்களோட தாட் என்னது?
மெட்ராஸில் இஷ்யூ போய் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து மற்ற மாவட்டத்தில் இன்னைக்கு நேற்று வந்து ஒரு மாவட்டத்தில் கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு ஒரு மாவட்டம் திருப்பூர், கிருஷ்ணகிரி, இந்த மாதிரி ஏகப்ப பல்வேறு மாவட்டங்களில் போராட்டி தான் இருக்காங்க. ஆனால் திமுக வந்து அவங்க கொடுத்த வாக்குறுதி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு நினைக்கிறேன் வாக்குறுதி பணி பணி நிரந்தரம் செய்யணும்னு சொல்லி தான் அவங்க வந்து மக்கள்கிட்ட என்ன சொல்றது, தூய்மை பணியாளருக்கு வாக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த பணி நிரந்தரமும் செய்யலை, ஓய்வு என்ன சொல்றது, அவங்க ஊதியத்தையும் அதிகம் பண்ணி தரோம், நிறைய சலுகைகள் கொடுக்குறோம் அதுவும் சொல்லியிருக்காங்க, அதுவும் பண்ணல. ஆனால் அவங்க மெயின் போராடுறது வந்து பணி நிரந்தரம் வேணும்னு சொல்லி தான் போராடுறாங்க. இது வந்து திமுக வந்து இதை வாக்குறுதியாக கொடுத்துட்டு அவங்க ஓட்டுகள், அவங்க ஓட்டு, அவங்க சார்ந்தவங்க ஓட்டு இதெல்லாம் வாங்கி நல்ல ஒரு பெனிஃபிட் ஆகிட்டு இப்போ வந்து இவங்க ஆட்சி முடிய போகுது. இன்னும் இன்னும் ஆறு மாதம் முடிய போகுது. இனிமேல் நாலரை வருஷமா பண்ணாதான் இனிமும் பண்ண போறது இல்லைன்னு தான் எனக்கும் நம்பிக்கை இல்லை அவங்க பண்ணுவாங்கன்ட்டு. நாலரை வருஷமா பண்ணாமல் அந்த மக்களை அலக்கழிச்சு இன்னைக்கு அவங்க போராடுற நிலைக்கு இறங்கியிருக்காங்க. இன்னொன்று என்னன்னா, இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லு கவர்மெண்ட் வந்து ப்ரைவேட்டுக்கே கொடுக்கணும். ஏன்னா கான்ட்ராக்ட் கொடுத்தாங்கன்னா இவங்க கமிஷன் அடிப்பாங்க. அது ஒரு பிளான். கமிஷன்றது நான் சொல்கிறேன், ஒரு இதை குத்துமதிப்பாக சொல்கிறேன், நம்ம ஓப்பனாக கமிஷன் அடிக்கிறாங்கன்னு நான் சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும், நடக்கலாம். கமிஷன் அடித்து சாப்பிட்றதுக்கு தான் இந்த பிளான், ப்ரைவேட்டுக்கு மாற்றுறது அது ஒன்று. அதில் ஏகப்பட்ட இவங்க கப்ஸ் அடிப்பாங்க, அது ஒன்று. இந்த மாதிரி இவங்களோட கோரிக்கையை வந்து நிறைவேற்றாமல் ஓட்டை மட்டும் வாங்கிட்டு இப்போ அவங்களுக்கு வந்து தாக்கா கொடுத்துருக்காங்க ரொம்ப வருஷமா. இதுக்கு வந்து அவங்க கூட்டணி கட்சிக்குமே இது, அதாவது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த துப்புரவு பணியாளர் மக்களும் அணி பெரும்பாலும் வந்து பட்டியலின மக்கள் ஒதுக்கப்படும் அவங்க தான் அதிகம் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு சார்ந்த அதான் அந்த மக்களை சார்ந்த ஒருத்தர் கட்சி நடத்துறாரு, அவரும் அந்த திமுக கூட்டணியில் தான் இருக்காரு. அவரும் கூட இதை பற்றி எதுவுமே இது ஒரு நாள் வரலும் வந்து பெருசாக இது பண்ணல. கடைசியில் நம்ம ஆட்கள் வந்து இந்த மாதிரி துப்புரவு பணிக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி இப்படி டைவர்ட் பண்ணுறாரு. மக்கள் அவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க, அவங்க வாழ்வாதாரமே கெட்டு போய் கிடக்குது. இதுக்கு நம்ம மக்கள் தான் அவங்களுக்கு எதுவும் நான் பண்ணான்னு ஒரு அப்படியே டைவர்ட் பண்றாரு. நம்ம மக்கள் இந்த மாதிரி வேலை செய்யக்கூடாது, அவங்க படித்தவங்க ஏக அதாவது அவங்க நம்ம மக்கள் வேலை செய்யக்கூடாதுன்னா அந்த அந்த சமூகத்தின் மக்கள் என்ன சொல்ற வேர்ல்டு ஃபுல்லாக என்னென்னமோ இதெல்லாம் பண்றாங்க. அதை அவங்க ரெப்ரசன்ட் பண்ணாம இந்த மக்கள் வந்து திசை திருப்பதுக்கோசம் நம்ம மக்கள் இந்த மாதிரி வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி அதை வந்து திசை திருப்புறாரு. அந்த கட்சி வச்சு ஒருத்தர் நடத்துறாரு அவரு. அந்த மாதிரி அவருமே கூட அந்த கூட்டணி கட்சியில இருக்கிறாங்க, கூட்டணியில் இருக்காங்க. இந்த மக்கள் ரொம்ப போராடுறாங்க, இவங்க பண்ணி கொடுன்னு சொல்லி அவராவது போறோம், அவராவது ஏதாவது வந்து கேட்கலாம், திமுக கேட்டு ஏதாவது பண்ணி கொடுக்கலாம். அவரும் பண்ணல. கடைசியில் இப்படி அவர் டைவர்ட் பண்ணிட்டு போயிட்டாரு. இன்னொன்று கம்யூனிஸ்டும் வந்து திமுக இல்லை, அவங்க மக்கள் தொழிலாளர்களுக்கோசம் அதை போராடுறாங்க, இதை போராடுறாங்க, கமிஷன் ஏகப்பட்ட இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துக்கு பாருங்க, எந்த ஒரு வாயுமே திறக்கல. கடைசியில் அவர் திரும்பவும் ஒன்று பேசுனது அதான், அந்த மக்களை திசை திருப்பி பேசுனதுக்கு அதுக்கு வேணா அவர் அறிக்கை விட்டுருக்காரு. ஏன் இதெல்லாம் அறிக்கை விடுறாரு, நீங்க அந்த மக்கள் வந்து நீங்க அப்படி பேசாதீங்க, அந்த மாதிரி அதாவது அவங்க இந்த மாதிரி வாழ்வாரத்தை வச்சுதான் அவங்க இன்னொரு அடுத்த சமுதாயத்தை அடுத்த தலைமுறையை வந்து அவங்க படிச்சவங்களாம் கொண்டு வராங்க.
அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நல்லா தெளிவாக பேசுறாரு கம்யூனிஸ்ட் தலைவர். இந்த மக்கள் வந்து நீங்க அப்படி சொல்லாதீங்க, இந்த வேலைக்கு போகக்கூடாதுன்னு. இப்போ இருக்கவங்க கஷ்டப்படுறவங்க அந்த வேலைக்கு போனால் தான் அவங்க வாரிசுகளை படிக்க வச்சு அவங்க அடுத்த தலைமுறை வந்து அந்த வேலைக்கு வராமல் பெரிய அளவு கொண்டு போகணும். இதெல்லாம் தெளிவாக பேசுறாரு கம்யூனிஸ்ட் தலைவர். ஆனால் இந்த மக்களுக்கு ஏன் இந்த அவங்க சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றல அப்படின்னு அவங்க வந்து இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணல. காரணம், அவங்க திமுக கூட்டணியில் இருக்கிறனால கம்யூனிஸ்ட் பற்றி தலையிடவே இல்லை. அது வந்து ஒரு பெருத்த ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான் அந்த மக்களுக்கு. இந்நாள் வரலுமே நே- நேற்று இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே அவங்க போராட்டத்தெல்லாம் கைது பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது வந்து ரொ- ரொம்ப அந்த மக்கள் வந்து என்ன சொல்றது, ரொம்ப வஞ்சிக்கிற செயலாக தான் இருக்கு. ஆஹ் இதனால கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக எதிர்பாராத அளவுக்கு இந்த கண்டிப்பா இந்த மக்கள் தூய்மை பணியாளர் மக்கள் ம- அவங்களோட ஓட்டுன்னு கிடையாது. இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் ஏகப்பட்ட மக்கள், அவங்க நல்ல அனுதாபிகள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களோட சே அவங்களோட ஓட்டு சேர்ந்து கண்டிப்பா திமுகவுக்கு போறது ஒரு தான். இதுக்கு மேல அவங்க எது பண்ணி கொடுத்தாலும் சரி, பண்ணலாலும் சரி, ஏன்னா நாலு வருஷமா பண்ணி கொடுக்காம நாளைக்கே கூட அவங்க பண்ணி கொடுக்கலாம். பண்ணி கொடுத்தாலும் கண்டிப்பா திமுகவுக்கு அவங்க ஓட்டு கிடைக்காது. ஏன்னா இந்த அளவுக்கு போராடி வாங்கணுன்றதுல அவங்க சொன்ன ஒரு வாக்குறுதி சொன்னா அதை பண்ணி கொடுத்துருந்தோம் வந்தவொடனே. நாலு வருஷம் போராடி கூட இன்னும் பண்ணி கொடுக்கல. இதுக்கு மேல அவங்க பண்ணி கொடுத்தாலும் திமுகவுக்கு அந்த மக்கள் திருப்பி ஓட்டு போட மாட்டாங்க. கண்டிப்பா அடுத்த டைம் வேற ஆட்சி மாறும்போது எல்லாமே அந்த மக்களுக்கு நல்லா நடந்து கொடுக்கும்.
உங்களோட ஆதரவு ப்ரோ?
ஆதரவு வந்தா நான் இவ்வளவு தூரம் சொல்லிக்கிறேன், இதுக்கு மேல ஆதரவு என்ன கொடுக்குறது? அவங்க தான் பேசியிருக்கேன் இவ்வளவு தூரம். யாருமே அவங்க சப்போர்ட் பண்ணல. அவங்க கூட்டணி கட்சியில எவ்வளோ புரட்சிகரமான கட்சிகள், அந்த கட்சி இந்த கட்சி எவனமோ இருக்கிறாங்க, எதுக்கெல்லாம் பேசுறாங்க. இந்தியா ஃபுல்லாக யார் எங்கேயா நடந்ததுன்னா எங்கேயா குஜராத் நடக்கிறது பேசுறாங்க, மணிப்பூர் மணிப்பூர் நடக்கிறது பேசுறாங்க. இங்க அந்த மக்கள் பார்க்குறோம். நான் என்ன சொல்றது, பத்து இருபது நாட்கள்லாம் வந்து அந்த இடத்துல போராடிட்டு உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து பெரிய லெவலில் ரெக்வஸ்ட் பண்ணல யாருமே. வெளி மாநிலத்தில் நடந்தா பண்றாங்க, இந்த மாநிலம் தமிழ்நாட்டில் நடக்கிறது மட்டும் ஏன் வெளியே வர மாட்டேங்குது வர மாட்டேங்குது நியூஸ்? அதனால இந்த ஆட்சி மாறுனுச்சுன்னா கண்டிப்பா அந்த மக்கள் நடக்கும். இதுக்கு மேல அவங்க பண்ணி கொடுத்தாலும் அந்த மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. இது நான் வந்து தெளிவாக சொல்லுவேன்.